நீங்கள் நலமா திட்டத்தின் கீழ் பயனாளிகளிடம் வீடியோ கால் வாயிலாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடர்பு கொண்டு அரசின் நலத்திட்டங்கள் குறித்த கருத்துக்களை கேட்டறிந்தார். செங்கல்பட்டு மாவட்டத்தை சேர்ந்த பயனாளிகளிடம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அரசின் நலத்திட்டங்கள் குறித்த கருத்துக்களை கேட்டறிந்தார். புதிய பெருங்களத்தூர் சதானந்தபுரம் கட்டபொம்மன் தெருவில் வசித்து வரும் மாற்றுத்திறனாளி அருள் அரசின் நலத்திட்டங்கள் தவறாமல் கிடைத்து வருகிறது என மகிழ்ச்சி பொங்க தெரிவித்தார். தங்களது கோரிக்கையை ஏற்று உடனடியாக மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மூலம் உதவிகள் வழங்கிய முதலமைச்சருக்கு பயனாளிகள் நன்றி தெரிவித்தனர்.
முதலமைச்சர் ஐயா வந்து எனக்கு கால் பண்ணியிருந்தார். நீங்கள் நலமா அப்படின்ற நிகழ்ச்சிக்காக எனக்கு கால் பண்ணியிருந்தார். எனக்கு இந்த விஷயம் தெரியாது. திடீர்னு இப்போ ஐயா ஃபோன் பண்ணி நான் முதலமைச்சர் பேச சொன்னோடனே உண்மையிலேயே நான் நினச்சி கூட பார்க்கல. ஆனால் ஐயா கால் பண்ணதை, ஐயா வணக்கம் ஐயான்னு, என்னப்பா நான் சுகன்யா சுரேஷ் யாருன்னு கேட்டார். நான் என்னோடய அக்கா தான் சொன்னேன். அவங்க என்ன ப்ராப்ளம்னு கேட்டார். இந்த மாதிரி அக்காவுக்கு ரெண்டு கால் வராது, ஊனமுற்றவங்க, எனக்கும் பார்வை தெரியாது அப்படின்னு சொன்னேன். அதுக்கு ரொம்ப அவர் கவலைப்பட்டார். அப்படிங்களா, உங்களுக்கு எல்லா தொகையும் அந்த உதவித்தொகைலாம் வருதா அப்படின்னு கேட்டார். ஐயா எங்களுக்கு வந்து உதவித்தொகை எனக்கும் வருது, எங்கள் அக்காவுக்கும் வருது, எங்கள் அக்கா பையனுக்கும் வருது அப்படின்னு நான் சொன்னேன். அப்புறம் ஒரு ஐந்து திட்டத்தை ஐயா கிட்ட ஒப்படைச்சேன், பதிவு பண்ணேன். ஐயா அதை நான் வந்து பண்ணித்தரேன்னு சொன்னார். அதனால் அதை கேட்ட உடனே செங்கல்பட்டு இது நிர்வாகத்துக்கு ஃபோன் பண்ணி அவர் ஐயா சொன்னார். உடனே அங்கேருந்து மாலை உடனே அப்போவே சாயங்காலமே வந்து எனக்கு கண்ணாடியும் ஸ்டிக்கும் ஊனமுற்ற மறுவாழ் அந்த அலுவலகத்துலேருந்து அந்த ஐயா வந்து ஸ்டிக்கும் கண்ணாடியும் எனக்கு கொடுத்துட்டாங்க. இவ்வளவும் செஞ்ச எங்கள் ஐயா முதலமைச்சர் ஐயாவுக்கு மனமார்ந்த மனமார்ந்த நெஞ்சார்ந்த நெஞ்சார்ந்த மதிப்புக்குரிய எனது ஐயா முதலமைச்சர் ஐயாவுக்கு நான் காலம் ஃபுல்லாக நன்றியோடு இருப்பேன்.